தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது என்பது இந்த சம்பவம் காட்டிக் கொண்டிருக்கிறது. அவரை உரிய நேரத்தில் காவல்துறை உதவி செய்திருந்தால் அவரை காப்பாற்றியிருக்க முடியும். காவல்துறை என்ற மெத்தன போக்கு, அந்த காவல்துறை அதிகாரி மேலே சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அயோத்தியில் ராமர் கோயிலினுடைய நிகழ்ச்சி எங்கேயாவது ஒளிபரப்புறார்களா அல்லது பிஜேபி கொடியேற்றுறார்களா, இதை பார்க்குற வேலையாக தான் காவல்துறை இருக்கிறார்களே ஒழிய இந்த சமூக விரோதிகள், கூலிப்படையினர்கள், கடுமையான தாக்குதல் நடத்துபவர்களை கண்காணிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் விட்டுவிட்டு அவர்கள் தேவையில்லாத வேலைகள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் இன்னும் அவர் வீட்டில் இருந்திருந்தால் இன்னும் நினச்சி பாருங்கள், அந்த வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே கொல்லப்பட்டிருப்பார்கள். இன்றைக்கு பல்லடம் பகுதியில் நம்மளுடைய செய்தி நிருபர் மிக கொடுமையாக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கிற இந்த சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறவர்கள் மேல் அரசாங்கம் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நேசப்பிரபு என்ற செய்தியாளர் காவல்துறை அதிகாரிகளிடத்தில் உதவி கேட்டும் கூட அவருக்கு உதவி மறுக்கப்பட்டிருக்கிறது. அவரை உரிய நேரத்தில் காவல்துறை உதவி செய்திருந்தால் அவரை காப்பாற்றியிருக்க முடியும். காவல்துறை என்ற மெத்தன போக்கு, அந்த காவல்துறை அதிகாரி மேலே சட்டப்படியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தமிழகத்தில் ஊடகத்துறை ஜனநாயகத்தினுடைய 4வது தூண் என்று சொல்லக்கூடிய ஊடகத்துறை, நம்ம குடியரசு தினம் கொண்டாடுகின்ற அந்த நேரத்தில் ஊடகத்துறையில் உள்ள ஒரு நபருக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை தான் தமிழகத்தில் விளங்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு எந்தளவுக்கு கேள்வி குறியாக இருக்கிறது என்பது இந்த சம்பவம் காட்டி கொண்டிருக்கிறது. இதே பல்லடம் பகுதியில் 3 மாதத்திற்கு முன்னால் ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் 4 பேரை இதே மாதிரி தான் கண்ட துண்டமாக வெட்டினார்கள். அது டாஸ்மாக்கு பக்கத்தில் அந்த அவங்க தோட்டத்தில் எதற்காக இங்கே வந்து குடிக்கிறீங்க என்று கேட்ட ஒரே காரணத்திற்காக அந்த குடும்பத்தில் 4 பேர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதே காவல்துறை அந்த பகுதியில் தான் நடந்தது, இதே பல்லடம் பகுதியில். இன்றைக்கு ஒரு ஊடக சகோதரர், ஏன்னா நீங்கள்லாம் ஊடகத்தில் இருக்கிறீங்க, நீங்கள்லாம் எந்த பாதுகாப்பு இல்லாமல் தான் வேலை செய்து கொண்டு இருக்கிறீர்கள். நியாயமான செய்தியை, மக்களுக்கு பயனுள்ளக்கூடிய செய்தியை தைரியத்தோடு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். அப்படி கொடுக்கப்படுகின்ற செய்தியாளர்களுக்கு ஒரு நியாயமில்லை, பாதுகாப்பு இல்லை. தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கே கேள்விக்குறியாக இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு இருக்குதா என்பதே இன்றைக்கி தெரியல. ஏன்னா காவல்துறை இன்றைக்கு அயோத்தியில் ராமர் கோயிலினுடைய நிகழ்ச்சி எங்கேயாவது ஒளிபரப்புறார்களா அல்லது பிஜேபி கொடியேற்றுறார்களா, இதை பார்க்குற வேலையாக தான் காவல்துறை இருக்கிறார்களே ஒழிய இந்த சமூக விரோதிகள், இது மாதிரி கூலிப்படையினர்கள் அல்லது இதுபோல் கடுமையான தாக்குதல் நடத்துபவர்களை கண்காணிக்கிறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் விட்டுவிட்டு அவர்கள் தேவையில்லாத வேலைகள் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். காவல்துறை துரிதமாக செயல்பட வேண்டும். காவல்துறை சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்றைக்கு செய்தியாளர் அவர் எந்த அளவுக்கு இன்ஜூர் ஆகியிருக்கிறார் என்பது நம்ம பார்க்க முடிகிறது. அவர் கூடிய சீக்கிரம் நல்ல நிலைமைக்கு வர வேண்டும் என்று இறைவனை வேண்டிக் கொள்வோம். சீக்கிரமாக சிகிச்சை நல்லபடியாக பெற்று எல்லாம் வல்ல இறைவனுடைய சித்தத்தினால் அவர் அந்த சிகிச்சையின் பலனாக அவர் நல்ல முறையில் வெளில வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்ற அதே நேரத்தில் தமிழக காவல்துறை மிக கடுமையாக இந்த குற்றவாளிகள் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்காரு, சஸ்பெண்ட் பண்ணலை, காத்திருப்போர் பட்டியலில் வச்சிருக்கிறார். இவர் வந்து நேற்று 7 மணிக்கிலிருந்து அவர் உதவி கேட்டுட்டு இருக்கிறார். அந்த அவர் வந்து உதவி பண்ணியிருக்கலாம், ஆனால் ஒரு பெட்ரோல் பங்கில் போய் அந்த இடத்துல அவர் கதவை சாத்தின பிறகு கூட அவரை இழுத்து வெட்டுறாங்கன்னா அவர் எவ்வளோ நேரம் போராடி இருக்கிறார். அவர் வீட்டுக்குள்ளே போனால் வீட்டில் இருக்கிறவங்களை வெட்டக்கூடிய சூழ்நிலை இருந்தது. அது எல்லாமே தொடர்ந்து அவங்க காவல்துறையிட்ட உதவி கேட்டு அந்த உதவி கிடைச்சிருந்தா அவர் இன்னும் அவர் வீட்டில் இருந்திருந்தால் இன்னும் நினச்சி பாருங்கள், அந்த வீட்டில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே கொல்லப்பட்டிருப்பார்கள். அவர் சமயோசிதமாக செயல்பட்டதுனால வீட்டிலேருந்து வெளியில் வந்திருக்கிறார். சரி, எது வேணால் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், குடும்பத்திற்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்ட்டு அவர் வெளில வந்திருக்கிறார். அப்படி வெளில வந்து தொடர்ந்து காவல் நிலைய அதிகாரியோட அவர் தொடர்பில் இருக்கிறார். அவருக்கு சட்டப்படியான உதவி காவல் எனக்கு வந்த தகவல் அந்த சம்பவ இடத்திற்கும் காவல் நிலையத்திற்கும் வெறும் 500 மீட்டர் தான் அந்த தூரம் என்றதையும் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்பொழுது அப்புறம் இது எந்த அளவுக்கு ஒரு மெத்தன போக்கு இருந்திருக்கிறது. ஒரு நிருபர் சமூக அழிவை, அதாவது அங்கே என்ன அவருடைய எனக்கு சொன்ன தகவல்கள், அவர் அதிகமாக இல்லீகல் பார்ஸ், சட்டத்துக்கு புறம்பான பார்கள் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம கோயம்புத்தூர் பகுதியில் கூட பேருக்கு ரெஸ்டாரண்ட் இருக்கிறது, ஆனால் அதுக்கு பின்னால் இல்லீகல் பார்கள் நடந்து கொண்டிருக்கிறது என்பது அனைவரும் கவலைக்குரிய செய்தியாக சொல்லிக் கொண்டு, அப்படி சட்டத்திற்கு புறம்பான பார்கள் அல்லது சட்டத்துக்கு புறம்பான டாஸ்மார்க் விற்பனை இதையெல்லாம் செய்தியாக தொடர்ந்து அவர் வெளியிட்டு கொண்டிருக்கிறதுனால தான் அவர் மிக கொடுமையாக தாக்கப்பட்டிருக்கிற அந்த சம்பவம் மிக கண்டனத்துக்குரியது. சட்டம் ஒழுங்கு பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், காவல்துறை தான் அது சட்டம் ஒழுங்கு பராமரிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இடத்துல இருக்குது. போலீஸ் சப்ஜெக்ட் வந்து காவல்துறை கையில் இருக்கிறது. அந்த காவல்துறையினர் தான் முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லை, அதுதான் எந்தவித பாரபட்சமற்ற விசாரணை வேண்டும். அதில் சம்மந்தப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மேல் கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது என்ன கேட்டால் ஒரு சிறப்பு புலனாய்வு குழு இந்த வழக்கை விசாரித்து அவர்கள் கையில் கொடுத்தாதான் சரியாக இருக்கும். இல்லை, அதுதான் சொன்னேன், அவங்க அந்த முழுமையான மெத்தன போக்கு. அதில் அவர் உதவி கேட்டிருக்கிறாரு, உதவி கிடைக்கல. அவர் தாக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்த பிறகு இன்றைக்கு எனக்கு சொன்ன பிறகு இப்போ காலையில் தான் ஒரு 11 மணிக்கு தான் எஃப்ஐஆரே போட்டிருக்கிறார்கள் என்று சொல்ல, இல்லை எஃப்ஐஆர் போட்டிருக்கிறதாக சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த சம்பவம் அந்த காவல்துறை முறையான விசாரணை இல்லை, முறையான பாதுகாப்பு கொடுக்கல. அவர் உதவி கேட்டும், உதவி கேட்காத, உதவி கேட்டும் பாதுகாப்பு கொடுக்கல, அல்லது அவரை காப்பாற்றுவதற்கு எந்த எத்தனிப்பும் இல்லை, அல்லது சம்பவம் நடந்த பிறகும் கூட இன்றும் அவர் காலந்தாமதமான ஒரு எஃப்ஐஆர் போட்டப்பட்டிருக்கிறது. செய்தியாளர்கள் மேலே ஒரு அக்கறை இல்லாத மாதிரி தான் காட்டுகிறது. எஸ் மினிஸ்டராக, அது ஒலிபரப்புத்துறை மினிஸ்டராக தான் உடனடியாக நான் இங்கே வந்து அவர்களை பார்த்துருக்குறோம். ஏற்கனவே நம்ம சட்டத்தின்படி சில ஃபார்மாலிட்டி பிஐபியில் இருக்கிறது. அது இவருக்கு அப்ளிகபிள் ஆகுமா என்பது நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி அப்ளிகபிள் ஆகும் நேரத்தில் அவருக்கான உதவிகள் நம்ம செய்யப்போகிறோம். டாக்டர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. அதாவது மல்டிபிள் இன்ஜுரிஸ் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்து இப்போ ஆப்ரேஷன் செய்து இப்போ வெண்டிலேட்டர் சப்போர்ட்டில் அவர் அந்த ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ரத்தப்போக்கு அதிகமாக இருந்திருக்கிறது. அதற்கான ரத்தமும் அவர்கள் தொடர்ந்து ஒரு 15 யூனிட் வரலும் ரத்தமும் கொடுத்திருக்கிறார்கள். மருத்துவமனை தரப்பில் அவர்கள் சிறப்பு கவனம் கொடுத்து அவரை காப்பாற்றி அவருக்கான முழுமையான சிகிச்சை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தான் பத்திரிகையாளர் தான் சொல்லணும். இது எப்படி அவருக்கு வந்து இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு பத்துமா என்பது ஒரு கேள்விக்குறில்ல. ட்ரீட்மெண்ட்டுக்கான தொகையை, முழுமையான தொகை, ட்ரீட்மெண்ட்டுக்கு எவ்வளோ தொகை வருகிறதோ அந்த தொகையை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.